ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். గొడవలు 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 ఎందుకు ఇంత గొడవలు అంటే అన్నీ తెలుగు బిగ్ బాస్లేనండి. గొడవలు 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 ఉంటుంది. என்னங்க புரியலையா? ஆமாங்க, தெலுங்கு பிக் பாஸ் గొడవలుன்னா தெலுங்கில் சண்டைன்னு அர்த்தம். தெலுங்கு பிக் பாஸ் சண்டை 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 சண்டையாக போயிட்டுருக்குங்க. அதுலேயும் சஞ்சனா அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொல்கிறது, அந்த சண்டையை ஆரம்பித்து விட்டுட்டு எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா அப்படிங்கிற லெவலில் இருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, இன்னொரு மாயான்னு சொல்லலாம் அப்படின்னு தான் சொல்லணும். மாயான்னு சொன்னே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எந்த சீசன்னு. ஸோ அந்த மாதிரி ஆங்கிளில் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் செம்மங்க, சும்மா சொல்லக்கூடாது, அவங்களோட கேம் பிளே அப்படி இருந்தது. அது அதோடு மட்டும் இல்லாமல் அது இன்னொன்று இதில் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன விஷயம்னா, சரி ஏன் பா தெலுங்கு பிக் பாஸ் எடுத்துகிட்டு வந்து தமிழ் பிக் பாஸில் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால், தெலுங்கு பிக் பாஸ் இப்போ சூடு பிடிச்சிருக்கு, மலையாள பிக் பாஸ் சுட சுட போயிட்டுருக்கு, தெலுங்கு பிக் பாஸ் இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. நம்ம தமிழ் பிக் பாஸை சூட்டோட சூடு ஆரம்பிக்கணுன்ற ஆங்கிளில் வந்துட்டுருக்கு. அதாவது வருது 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 வந்துடும் இன்னொரு த்ரீ வீக்ஸில் அப்படின்னாலுமே எப்பயுமே நம்ம தமிழ் பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸோட சாயல் கொஞ்சம் இருக்கவே செய்யுங்க. அந்த கான்செப்ட்லேயே ஆகட்டும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ஆகட்டும், இல்லை டாஸ்க் பேஸ் ஆகட்டும், ஏன் நாமினேஷன் ப்ராசஸில் கூட அவங்க என்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, ஓப்பன் நாமினேஷன்லேருந்து இல்லை அந்த ரெண்டு வீடு தீமு நான் ஆல்ரெடி போட்டிருப்ப ஒரு வீடியோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ இதை பற்றிலாம் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் பிக் பாஸில் ஒரு சில அப்டேட்ஸும் இருக்குது. ஸோ நான் அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிக் பாஸ் பிடிக்குன்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்கு இது போய் ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் பிக் பாஸ் வ வரப்போகிற இந்த ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு நடுவில் தெலுங்கு பிக் பாஸில் என்னென்னலாம் அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கிட்டோன்னா தமிழ் பிக் பாஸில் இதை காப்பி அடிக்கிறாங்களா என்னன்னு பார்க்கலாம். ஸோ அதை பற்றி ஒரு சில விஷயமும் போன வருஷமும் ஒன்று அதே மாதிரி நடந்தது. ஆனால் இவங்க கொஞ்சம் அதை ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொடுத்து மாற்றிருக்காங்க தமிழ் பிக் பாஸில் அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ தெலுங்கு பிக் பாஸும் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னும் போது இதுலேருந்து கொஞ்சம் ஐடியாஸ் கண்டிப்பாக எடுப்பாங்க தமிழ் பிக் பாஸில். ஆனால் அது எதை எடுப்பாங்க அப்படிங்கிறது அவங்க ஆங்கிள். ஆனால் அதை எடுத்ததை அப்படியே ஈயடிச்சா காப்பி அடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் மாற்றி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட வைப்பாங்க. அப்படின்னும் போது தெலுங்கு பிக் பாஸ் வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்க தீம் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடு கான்செப்ட்லாம் வரும்போது தமிழ் பிக் பாஸ்லையுமே வந்து அந்த பாய்ஸ் விஸ் கேர்ள்ஸ் ஆகட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து சின்ன அந்த ரெண்டு வீடு அர்ச்சனா அந்த சீசன்லேயுமே ரெண்டு வீடு இருந்ததாகட்டும், அப்போ வந்து ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா, அப்போது வந்து அதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் இருப்பாங்க, டாஸ்கில் மட்டும் சண்டை வரும், அப்புறம் ஒன்றா சமைப்பாங்க, ஒன்றா சாப்பிடுவாங்க, அப்படிலாம் இருக்கும். ரெண்டு வீடாக இருக்கிற பட்சத்தில் யார் சமைக்கணும் அப்படிங்கிறத அந்த சமையலுக்கான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த கிச்சனுக்கான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தது வந்து ஒரு ரெண்டு மூணு சீசனாக தான் கொடுத்துட்ருக்காங்கன்னா, ஸோ சமையலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சீசனில் அந்த ஒரு ஒரு வீட்டில் இருக்கவங்க சமைக்கணும், இன்னொரு வீட்டில் இருக்கவங்க என்ன வேணும்னு சொல் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட்டும் ஒன்றா சாப்பிடுவாங்க. போன வாட்டி பாய்ஸ் விஸ் கேர்ள்ஸ்லேயும் கேர்ள்ஸ் சமைக்கணும் பாய்ஸ் சமைக்கணும் அப்படின்னு வந்தப்போ ஆனால் ஃபுட்டு வந்து அது சாப்பிட்றது அப்படிங்கும்போது, இப்போ இந்த பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸில் ஒருத்தர் ஒரு டீம் தான் சமைக்குது, ஒரு டீமுக்கு பிக் பாஸே கொடுக்குறாரு ஃபுட்டு. ஆனால் சமைக்கிற அந்த டீமுக்கு வந்து ஆப்போசிட்டில் இருக்க டீம் என்ன வேணும்னு சொல்ல போ சொல்லுவாங்க, அதை இவங்க செய்யணும். ஆனால் சமைச்சவங்களுக்கு ஃபுட்டு வந்து பிக் பாஸ் கிட்டேருந்து வந்தாலும் டெய்லி அதே ஒரே மாதிரி பேட்டர்னில் வர ஃபுட்டு தான். அதாவது போர் அடிக்கிற ஃபுட்டு தான். சாம்பார் கத்திரிக்காய், சாம்பார் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் இந்த சைடில் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இவங்க சமைச்சு கொடுக்கணும். நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன் வீடியோ, பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஹவுஸ் ஓனர்ஸ் விஸ் டெனன்ட்ஸ் அப்படின்னும் போது ஹவுஸ் ஓனர்ஸ் சொல்கிறத டெனன்ட்ஸ் சமைச்சு கொடுக்கணும். அப்போ வந்து டெனன்ட்ஸ்க்கு வந்து ஃபுட்டு பிக் பாஸ் கொடுப்பாரு, ஆனால் ஒரே மாதிரி ஃபுட்டு தான் கொடுப்பாரு, லக்ஸுரி ஃபுட்லாம் கொடுக்க மாட்டார். ஆனால் ஹவுஸ் ஓனர் சொல்கிறத டெனன்ட் சமைக்கணும் போது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் இவங்க செஞ்சு கொடுக்கணும். அப்படின்னும் போது அங்கே கொடவுலு கொடவுலு கொடவுலு, அகைன் நான் சொன்ன மாதிரி சண்டை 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 அப்படின்னாலுமே அங்கே குட்டு பஞ்சாயத்தும் நிறைய வந்துச்சுங்க. ஓகே ஓகே குட்டு தானே, எம் அதேமிட்டி கோல்டா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கு அது ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ட்ராலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே ஓகே குட்டு தானேப்பா, டெம்ட் అయింది తిన్నాను ఏమి ఇప్పుడు அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது முட்டை பஞ்ச முட்டை குட்டுனா முட்டைங்க, முட்டை பஞ்சாயத்து இல்லாத பிக் பாஸே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் முட்டை பஞ்சாயத்து ரெண்டு நாளில் வந்துருச்சு அப்படின்னாலுமே, ஆனால் அந்த முட்டை பஞ்சாயத்து வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுறதுங்கிறது வேற. ஆனால் ப்ரொமோலே அதுதான் வருதுன்ற லெவலுக்கு அந்த முட்டை பஞ்சாயத்து இருந்தது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே முட்டை பஞ்சாயத்தில் அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ்ட்ரா யாராச்சும் சாப்பிட்ருவாங்க, இல்லைனா வந்து இந்த வீட்டிலேருந்து போன சீசன் பார்த்தீங்கன்னா சத்யா அப்படி தான் சாப்பிட்ருவார். இந்த வீட்டில் சமைக்காத அந்த வீட்டில் கொடுக்கக்கூடாதுன்னா இந்த சைட் சமைக்கிறது அவர் வந்து கேப்டன்றதுல ரெண்டு வீட்டில் சாப்பிட்லான்னு ஒரு ஆஃபர் இருக்கும், அவருக்கு ப்ரிவிலேஜ் இருக்கும், அதை அவர் யூஸ் பண்ணி சாப்பிட்ருவாரு. ஆனால் நம்மளுக்கு அதை காட்டலை. அதை வச்சு இன்னொருத்தங்க அந்த ஃபுட் எனக்கு முட்டை கொடுக்கல, அது மாதிரி கேப்டனுக்கு கொடுத்து இங்கே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அப்படின்னும் போது எக்ஸ்ட்ராவாக கேட்பாங்க, சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிறது வேற, அதனால பஞ்சாயத்து வரும் அப்படின்னு. ஆனால் தெரியாமல் சாப்பிட்டு ஒருத்தங்க, அதாவது மற்றவங்களுக்கு தெரியாமல் சாப்பிட்டு அதை அவங்க கண்டுபிடிச்சி கேட்கும்போது எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அந்த ஒரு முட்டையை வச்சு வீடே அங்கே வந்து சண்டை போட்டுட்ருக்கு. ஆனால் சம்மந்தப்பட்டவங்க, அதாவது அதை சாப்பிட்டவங்க சிரிச்சுக்கிட்டு எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அந்த சண்டையை வேடிக்கை பார்த்துட்டு இதில் ஒரு ஒரு சிலர் டைரெக்டாகவே கேட்குறாங்க, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சொல்லிடுங்க, இப்போ என்ன சாப்பிட்டேன்னு சொன்னால் விட்டுற போகிறாங்க, இவ்வளோ சண்டை போயிட்டுருக்கேன்னு அவங்கள டவுட் பட்டு வந்து சஸ்பெக்ட் அப்படிங்கிற ஆங்கிளில் வந்து கூட கேட்டால் கூட அவங்க வந்துட்டு எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் நே நாதன்னு நின்ற குட்டு உந்தி நேந்து குட்டு எத்தால, அதாவது குட் அப்படின்னும் போது இங்கிலீஷில் குட் கேர்ள் குட் பர்சன் அப்படின்னு வர்ற இடத்துல அவங்க வந்து அவங்க என்ன சொன்னால், நான் என்ன குட், அது நல்ல விஷயம் அப்படின்னும் போது என்கிட்டே நிறைய நல்ல விஷயம் இருக்குது, நானே நல்லவங்க தான், அப்படி இருக்க பட்சத்தில் எனக்கு எதுக்கு முட்டை அப்படின்னு அந்த குட்டை வந்து குட்டு குட்டுன்னு அந்த இடத்துல கொண்டு வராங்க, இங்கிலீஷையும் தெலுங்கையும் கம்பேர் பண்ணி. அப்போ வந்து இன்னொருத்தங்க சொல்கிறாங்க குட்டு ஈ குட்டுக்கு அது கோடி கோடி குட்டு அப்படின்னா கோழி முட்டை இந்த குட் குட் பர்சன் அப்படின்னு சொல்கிற அந்த இடம் கிடையாது, குட் குவாலிட்டின்னு சொல்கிற அந்த குட் ஜிஓஓடி இங்கிலீஷ் குட் கிடையாது. கோழி முட்டை காணோம் பிக் பாஸ், குட்டு காணோம் Bigg Boss, Bigg Boss good போயிந்து Bigg Boss அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாலு மு நாலு முட்டை அவிச்ச இடத்துல மூணு முட்டை தான் கண்டுபிடிச்சாங்க, ஒரு முட்டையை காணோம் அப்படின்னும் போது அது பிராங்கான் வேற சமைச்சவங்களுக்கு டவுட்டு. ஏன்னா அவங்க இருக்கவங்க தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னும் போது ஒரு முட்டை எங்கே போச்சு, ஒரு முட்டை எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த வடிவேல் இவங்க செந்தில் சார் காமெடி மாதிரி தான் அந்த ஒரு ஒரு வாழைப்பழம் எங்கப்பா, அந்த வாழைப்பழம் எங்கப்பா, அந்த ஒன்று தான் இது, அந்த ஒன்று தான் இதுன்ற கதையா நாலு முட்டை வச்ச இடத்துல அதை அவங்க கண்டுபிடிப்பாங்கன்னு இவங்க தெரியாமல் பண்ண மாதிரியும், கண்டுபிடிச்சிட்டு அது பெருசாகிற வரைக்கும் அந்த சண்டையை வெயிட் பண்ணிட்டு இவ்வளோ பெருசாகும்னு எனக்கு தெரியாது, ஒரே ஓகே ஓகே குட்டு தானே, அதே கோல்டா காவால தினேஷ் நானே அப்படின்னு ஈஸியாக சொல்கிறதையும் சொல்லி செய்யறதையும் செஞ்சுட்டு அதை எப்போ ஒத்துக்கிறாங்க அவங்கவுங்க வந்து டைரெக்டாக கேட்கும் போதும் ஒத்துக்காமல் இன்டைரக்டாக கேட்கும் போதும் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க டீம் மெம்பர்ஸே கேட்குறாங்க, நீங்கள் சாப்பிடலையா அப்போ அப்படின்னு கேட்குற பட்சத்தில் அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, ஓகே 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 குட்டு தானே, அதே கோல்டா அப்படின்னு சொல்லிட்டு நேம் ப்ராமிஸ்க்காக எத்தலை, அதாவது நிஜமாக எடுக்கலன்ற மாதிரி எல்லாம் சொல்லிடுறாங்க. ஆனால் எல்லா அலப்பறையாயும் இருந்து வீடே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் வேற வழியே இல்லைன்னு வந்து ஆமாம் நான் தான் சாப்பிட்டேன் அப்படின்னும் போது நீங்கள் யாரை கேட்டு சாப்பிட்டீங்க, யாருக்கு செஞ்சதா சமைச்சவங்களுக்கே தெரியும் அப்படின்றாங்க. அப்போ அவ்வளோ நேரம் சண்டை போயிட்டுருக்கு. கிச்சனில் இருந்த முட்டையை தான் காணோம்னா கிச்சனில் சமைச்சவங்க பொறுப்புனா அவங்களுக்கு தெரியலன்றாங்க. ஆனால் வெளிலேருந்து வந்து இவங்க சாப்பிட்ருக்காங்க, அப்போ வந்து சமைச்சவங்களுக்கு தெரியும். இவங்க வந்து லாஸ்ட்டாக வந்து சொல்கிறாங்க, அவ்வளோ நேரம் சண்டையை உட்காந்து சைலண்ட்டாக சிரிச்சுக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க அவங்க தான் சஞ்சனா காரு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அப்போ சமைச்சவங்களுக்கு தெரியும்னா அப்போ அவ்வளோ நேரம் போட்ட சண்டை நாங்கள் என்னப்பா முட்டாளா, அப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் வாய் திறக்கலன்னும் போது அது அப்படியே தனுஜா கிட்டேயும் பரணி அப்படிங்கிறவங்க தான் சமைச்சாங்கன்னு இவங்களாம் செலிப்ரிட்டி செலிப்ரிட்டிஸ் தான் சமைக்கணும், டெனன்ஸாக இருக்கவங்க காமனஸ்ன்னு ஆல்ரெடி இதை போட்டிருப்பேன். ஸோ வந்து ஸோ ஒரே விஷயம் வந்து இவ்வளோ பேருக்குள்ளே சண்டே இருக்குன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு இவ்வளோ சண்டே இருக்குன்னு நீங்கள் ஏன் நீங்கள் வாயை திறக்கலை பண்ணல அப்படின்னும் போது ஜஸ்ட் லைக் that எனக்கு பண்ண இவ்வளோ பெருசாக ஆகும்னு எனக்கு தெரியாது, அது ஒரு முட்டை தானேன்னு சாப்பிட்டா கண்டுபிடிக்க போறீங்களா, தெரிய போதான்னு சாப்பிட்டேங்க, நாலு முட்டையில் ஒரு முட்டையை காணோன்னா என்னங்க சொல்கிறது, தெரிய போதான்னு சாப்பிட்டேன் அப்படின்னும்போது அவங்க கண்டென்ட்டுக்காக தான் பண்ணாங்கன்னு நல்லாவே தெரியுது. ப்ளஸ் அவங்களுக்கு தேவைப்பட்டு, ஏன்னா நான் சொன்ன மாதிரி பிக் பாஸ் வீட்டிலேருந்து அவங்களுக்கு சாப்பாடு வந்தாலும் அது வெறும் வெஜிடேரியனாகவும் சாம்பாரும் கத்திரிக்காவும் வரும்போது இந்த சைட் டீமில் இவங்க இதை சாப்பிட பண்ணும்போது டெம்டேட்டு சாப்பிட்டதா அவங்க சொல்கிறாங்க. சரி ஓகே சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டா ஒரு வார்த்தையில் சரியாக போயிருக்கும். பட் ஆனால் அதை வந்து சிரிச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் போதோ போகட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து உண்மையை ஒத்துக்கும் போது இவங்க கூட பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப்னு கூட சொல்ல முடியாது, அவங்க சாப்பிடல, ஜஸ்ட் இவங்க சாப்பிட்டதை பார்த்தாங்க, இல்லை இவங்க சாப்பிட்டதை அவங்களுக்கு தெரியும் அவ்வளோதான். ஆனால் அவங்களையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டு அப்பயுமே அவங்க ஒத்துக்கல, எங்க எங்களுக்கு எங்கங்க தெரியும் நீங்கள் சாப்பிட்டது எங்ககிட்டயே அங்கே சொன்னீங்க அப்படின்னும் போது அதான் மாட்டிக்கிட்டேமே இப்போ எதுக்கு இப்போ சொல்லிடுங்க உண்மையை அப்படிங்கிற மாதிரி அதையும் இவங்களே சொல்லிட்டு அப் மத் மற்ற மற்றவங்களாம் சேர்ந்து அவங்க கிச்சன்காரங்க கிட்ட கிச்சனில் வேலை செஞ்சவங்க கிட்ட போயிடுறாங்க. ஆப்வியஸாக இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கும்போது அவங்க சாப்பிட்டது உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க, அப்போ ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்னும் போது அப்போ தனுஜாவை அவங்க ஃபுல்லாக சேர்ந்து பண்ணும்போது இப்போ இது இவங்க எல்லாமே சேர்ந்து பரணி தனுஜா சஞ்சனா இவங்க மூணு பேர் சேர்ந்து போட்டு கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ண பிளானா அப்படின்னும் போது சஞ்சனா நாமினேஷனில் இருக்காங்க. சரி, ஏன் இவ்வளோ விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நாமினேஷன் ஒரு விஷயத்தில் தெலுங்கு பிக் பாஸில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்காங்க. நம்ம தமிழ் பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா வந்து நாமினேஷன் எப்படி சொல்லுவாங்க, ஓப்பன் நாமினேஷனாக இருக்கும், இல்லைனா வந்துட்டு வெளியில் கார்டனில் போய் ஒருத்தரை பண்ணிட்டு வருவாங்க. மோஸ்ட்லி அவங்க ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க, இல்லை அவங்க பேர் வச்சுருப்பாங்க, அதை வச்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படி சொல்லிடுவாங்க. வாயிலே வடை சுட்டுட்டு தான் எல்லோரும் நாமினேட் பண்ணிட்டு வருவாங்க. அதாவது கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கு என்ன, இது பிடிக்கல அது பிடிக்கல, இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க, இன்ட்ரெஸ்ட் காட்டல கேமில் அப்படிங்கிறத ஓப்பன் நாமினேஷனில் முகத்துக்கு ஃபே ஃபேஸ்க்கு ஃபே ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லுவாங்க. வெளில போயிட்டு கார்டன் ஏரியாவில் பண்ணால் சைலண்ட்டாக சொல்லிட்டு வருவாங்க, கேமராவில் மட்டும் நம்மளுக்கு தெரியும். இப்படி தான் பிக் பாஸில் நாமினேஷன் நடக்கும், ரைட்டுங்களா? நம்ம தமிழ் பிக் பாஸில் மோஸ்ட்லி. ஸோ வெளியில் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லும் போது இவங்க அதை டெஃபெண்ட் பண்ணி பேசுவாங்க. அதாவது ஓப்பன் நாமினேஷனாக இருந்தால் நீங்கள் எப்படி அதை சொல்லலாம், இது இப்படி தானே அப்படி தானே அப்படின்னு கேட்டுக்குவாங்க. ஒரு சில நேரத்தில் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் தெலுங்கு பிக் பாஸில் நாமினேட் பண்ணுறதுக்கே ஒரு ப்ராசஸ் வச்சுருந்தாங்கங்க. அது செம்மையாக இருந்தது. அந்த கேமில் ஒருத்தங்களுக்கு அடி அடிபட்டு ஸ்டிச்சஸ் போடுற அளவுக்கும் போச்சு. அப்படின்னும் போது அதாவது எப்படி சொல்கிறது, செம்மையாக இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி இப்போ ஒருத்தங்களை கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா கை காட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளை நம் நம்ம கிட்ட அந்த தப்பு இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இல்லை மற்றவங்களை குறை சொல்லும் போது அந்த விரல் நம்மள மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக ஒரு சேயிங்ஸ் இருக்கும் இங்கிலீஷில் இங்கிலீஷ் சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம அப்போ வந்து மற்றவங்களை குறை சொல்கிற க நம்ம கை காட்டி குறை குறை சொல்கிறோன்னா அதில் நம்மளையும் மீ நம்மளையும் மீன் பண்ணும் அந்த குறை. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கான கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் மற்றவங்கள சொல்ல முடியும். அப்படின்ற இடத்துல நாமினேஷன் ப்ராசஸ்னு வந்தாலே ஈஸியாக வாயில் வாயில் கிடச்சதை அடித்து விடலான்ற மாதிரி, இல்லை தோணுனதை சொல்லலான்ற மாதிரி, இல்லை அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னாலுமே க்ரியேட் பண்ணி சொன்னாலுமே அந்த வீட்டுக்குள்ளே அது வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் குரூப்பாக சேர்ந்துட்டு அதே மாதிரி சொன்னால் ஒருத்தரை கார்னர் பண்ணி நாமினேட் பண்ணலாம் அப்படிங்களாம் இல்லாமல் முதல்ல அடுத்தவங்களை நாமினேட் பண்ணுறதுக்கு நீ அதுக்கு கெப்பாசிட்டியாக ஆகணும், நீ அது கெப்பபிள் கெப்பாசிட்டி உனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நீ ப்ரூஃப் பண்ணணுன்ற வகையில் தான் அந்த டாஸ்க் இருக்குது. ஸோ அது அந்த டாஸ்கே பார்த்தீங்கன்னா அது நல்லா இருந்தது. ஒரு மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு இது மாதிரி இது உள்ளே பூந்து போடணும் அப்படின்ற மாதிரி நெட்டு மாதிரி. அப்போது இந்த சைடில் ஒருத்தங்க இந்த சைடில் ஒருத்தங்க போய் காமனாக வெளியில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அப்போது வந்தவங்க என்ன பண்ணணும்னா இன்னொருத்தவங்க போட்டி போட்டாங்க இல்லைங்களா, ரெண்டு ரெண்டு பேரா. ஸோ ஃபஸ்ட்டு வந்தவங்க தோத்தவங்க, அதாவது இன்னொருத்தவங்கள அவங்க பிளேட்டை ஃபஸ்ட்டு, அதாவது அவங்க அவங்கவுங்க ஃபேஸ் போட்டு பிளேட் வச்சுருக்காங்க அங்கே பீங்கான் பிளேட்டு, அதை ஃபஸ்ட்டு உடச்சிடணும். அதாவது ரெண்டு பேர் போட்டி போட்டதில் ஒருத்தங்க வந்துட்டாங்க, ஒருத்தங்க லேட்டாக வந்தாங்க, ரைட்டுங்களா? லேட்டாக வந்த பிளேட்டை போட்டு ஃபஸ்ட்டு உடச்சிடணும், அவங்க நாமினேட் ஆயிடும். இன்னொன்று வந்து அவங்க யாரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க பிளேட்டையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு யார் நாமினேட், அதாவது யார் வந்து நாமினேஷனில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அது சுத்தியில் வச்சு உடைக்க சொல்கிறாங்க அந்த பிளேட்டை. அப்போது அந்த சுத்தியில எடுத்துகிட்டு போய் இவங்க இன்னொன்று செலக்ட் பண்ணி வச்சுக்கணும் பிளேட்டு. ஃபஸ்ட்டு ஒன்று உடச்சிடுறாங்க தோத்தவங்களது, அதுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டை செலக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த ரீசன் ஏன் நாமினேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த சுற்றி இவங்க உடச்சாங்க இல்லைங்களா, அந்த சுற்றி எடுத்துகிட்டு போய் யார் நாமினேஷனில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த குரூப்பில், அதாவது house owners group, house owners group வந்து ஆறு பேர் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், போன வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. அந்த சுற்றி எடுத்துகிட்டு போய் யார்கிட்ட கொடுக்குறாங்களோ அவங்க நாமினேஷனில் வரமாட்டாங்க.
ஸோ ஒரு ஆப்போசிட் குரூப்லேருந்து இன்னொரு ஆப்போசிட் குரூப்பு இதில் நாமினேஷனில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணுறதும் அந்த நாமினேஷன் அந்த டாஸ்க்கு போகிறதும் டெனன்ட்ஸ் தான். ஒம்பது பேர், ரெண்டு பேர் போவாங்க. ஆனால் கூப்பிட்டு அது நான் இப்போ இவங்களை நாமினேட் பண்ண போகிறேன் உங்களுக்கு ஓகேவான்னு கூப்பிட்டு அதை கேட்கறது மட்டும் டெனன்ட்ஸ்லேருந்து. அப்போ அந்த சுற்றில் போகிறது டெனன்ட்ஸில் இருக்கவங்களா? ஸோ ஹவுஸ் ஓனர் குரூப்பில் இருக்கவங்க அவங்க டீமுக்குள்ளே அவங்களே நாமினேட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்போசிட் டீமில் இருக்கவங்க கிட்ட நாமினேஷனில் வராமல் இருக்க மாதிரி சேஃப் அவங்கள சேஃப் சேஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் வந்து நல்லாவே மைண்ட் கேமாக சூப்பராக ஆடி இருந்தால் டெனன்ட்ஸில் இருக்கிற சாரி ஹவுஸ் ஓனர்ஸில் இருக்க ஆறு பேரில் ஒருத்தங்களை மட்டுமே நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் பண்ணி விட்டு மற்றவங்களெல்லாம் நாமினேஷனில் மாட்ட வச்சிருக்கலாம். பட் ஆனால் இவங்க அதை செய்யலை. House owners group tenants group வந்து பிளான் பண்ணலனாலும் பக்காவாக வந்து ஆறு பே நாலு பேரை நாமினேஷனில் வர வச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது ஸோ இது நல்லாவே செம்ம மைண்ட் கேமாக இருந்தது. ஸோ நாமினேட் பண்ணுறதுக்கே இவ்வளோ யோசிக்கணும். ஆக்சுவலாக வந்து நாமினேட் பண்ணுறதுக்கு வெறும்னே முன்னாடியே காரணம் யோசிச்சு வச்சு இவங்களை பண்ணணும் இல்லை குரூப்பாக சேர்ந்து இவங்களை பண்ணணுங்கிறது வேற. ஆனால் அதுக்கு அந்த இடத்துல ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்கு கொடுத்து அதில் தோத்தவங்களுக்கு உடனே அதை வந்து அதுக்கான அந்த ஒரு ரியாக்ஷன் கான்சிக்வன்சஸையும் ஃபேஸ் பண்ண வச்சு அதுக்கப்புறம் இவங்க ஒருத்தங்களை நாமினேட் பண்ணாலும் இன்னொருத்தங்க அதை வந்து வேலிடேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல சஞ்சனா அப்படிங்கிறவங்க தான் நாமினேட் பண்ணணும்னு எல்லாரோடது மொத்த டீம், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு வீடே சேர்ந்து அவங்களை கார்னர் பண்ணுன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, போர்ட்ரே பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக விளையாடுற, ஸ்மார்ட்னு சொல்ல முடியாது, அதை கன்னிங் கிளவர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளவர்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக, ஸ்மார்ட்னா புத்திசாலித்தனமான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த கன்னிங் கிளவர்னஸ்ன்னும் போது கன்னிங்குன்ற அனிமல் நம்ம எதுக்கு சொல்லுவோம், ஃபாக்ஸ், இந்த குள்ள நரி ஆட்டம் அப்படிங்கிற ஆங்கிளில் அவங்களோட ஆட்டம் அப்படியே ஓப்பனாக தெரியுது. மொத்த வீடுக்கு எதிராக நான் ஒன்று செய்வேன், அது சரியா தப்பான்றது அப்புறம், ஆனால் மொத்த வீடையும் எனக்கு என் என்னை வந்து அகேன்ஸ்டாக நிற்க வைப்பான்றதை பிளான் பண்ணி டார்கெட் பண்ணி செய்கிறாங்க. இதில் இவங்க பண்ணுறது அன்ஃபேர்னு ஓப்பனாக அவங்களுக்கே தெரியுது. அவங்க அதை ஒத்துக்கிறாங்க, ஆமாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தனுஜான்னு ஒருத்தங்க வந்து அவங்க செய்கிறாங்க அப்படிதான், ஆனால் தெரிஞ்சிடுச்சுன்னா விக்டிம் ப்ளே பண்ணுறாங்க. நான் அப்படி ஒன்றும் சொல்லலையே, இப்படி ஒன்றும் சொல்லலையே, அதுக்கு இப்படி பேசுகிறீங்களா அப்படின்னு உடனே அழுதுடுறாங்க எமோஷனை. ஸோ அவங்களும் செய்கிறாங்க அதே கன்னிங் பிளேவை. இவங்க கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட, சஞ்சனாவும் தனுஜாவும். ஐ மீன் பிக் பாஸ் வீட்டில் மோஸ்ட்லி பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எப்பயும் ஒன்றா தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வீடே அவங்க ரெண்டு பேரையும் கார்னர் பண்ணாலும் தனுஜா இதில் அப்பப்போ மாட்டிக்கிறப்ப அந்த எமோஷன் பிளேவை கொஞ்சம் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க சஞ்சனா வந்து தெளிவாக வந்து காய் நகர்த்தி நான் இதை தான் பண்ண போகிறேன், கண்டென்ட்டுக்காக இதை பண்ண போகிறேன், மாட்டிக்கிட்டாலும் வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து ஒத்துக்க மாட்டேன், கொஞ்சம் இப்போ சண்டையை பெருசாக்கி விட்டு இது யார் யாரெல்லாம் இதுக்குள்ளே வராங்களோ அதுக்கப்புறமா வந்து நான் பண்ணேன்னு ஒத்துக்குவேன். ஒத்துக்கும் போதே யாராவது கேள்வி கேட்டால் ஆமாம் பண்ணேன் அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, இந்த முட்டை பஞ்சாயத்துக்கு அந்த முட்டை எடுத்து சாப்பிட்டது இவங்க. ஆனால் அப்புறம் அது சொல்லவே இல்லை, சொன்னதுக்கப்புறம் மற்றவங்களையும் சேர்த்து மாட்டி விட்டாங்க இவங்க ஒத்துக்கும் போது. இது கூட பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டேவே இன்னொன்று என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ரெஸ்ட் ரூமில், அதாவது ரெஸ்ட் ரூமில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த க்ளீனிங் ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது அவங்க யூஸ் பண்ண பாடி வாஷையும் கண்டிஷ்னரையும் அங்கேயே வச்சிருக்காங்க. க்ளீன் பண்ணவங்க வந்து அவங்க ஃப்ளாரா அப்படின்றவங்க க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணவங்க வந்து சொல்கிறாங்க, உங்களோடது அங்கே திங்ஸ் இருக்குது, கண்டிஷ்னரோ பாடி வாஷோ அதை நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பாத்ரூம் திங்ஸ் பாத்ரூமில் தானே இருக்கணும், அங்கே தானே வைக்கணும். அப்போ வந்துட்டு நான் என் வீட்டில் அப்படி தானே வைப்பேன், அதனால் அங்கே தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ இவங்க கொஞ்சம் எமோஷனேட்டாக அப்போ க்ளீன் பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, நான் ஒன்றும் உங்கள் சர்வெண்ட் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் வார்த்தைங்கள், அது ரொம்ப ஹாஷன் இல்லை ஓரளவுக்கு வந்து, ஏன்னா க்ளீன் பண்ணுறவங்களுக்கு அது கஷ்டம் தெரியும் இல்லைங்களா. அப்பப்போ எடுத்து எடுத்து வச்சு பண்ணணும் போது இவங்களுக்கு மட்டும் தான் அங்கே இருக்குன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, நாலுலேருந்து இப்படி பண்ணுங்கன்னா நான் வீட்டில் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இவங்க ஒத்துக்கிற மாதிரியும் இல்லை. அப்போ மற்றவங்க கேட்குறா, மற்றவங்களும் அதே மாதிரி வைக்கிறதுக்கு அது ஒன்றும் ஸ்டோர் ரூம் இல்லைல்ல, ஸ்டோர் ரூமில் தான் நம்ம வைப்போம், ஒரு மாதிரி பண்ணி வைப்போம். அப்போ வந்து ஒரு ஒரு இதில் குளிக்கிற இடத்துல வந்துட்டு பாத்ரூமில் அது தேவையான திங்ஸ் வச்சா எல்லாருமே அப்படி வச்சா அங்கே எல்லா க்ளீன் பண்ணுறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அது நீட்டாகவும் இருக்காது இல்லை. நம்ம வந்திருக்கிறது பிக் பாஸ் வீடு, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்க முடியாது இல்லைன்னு எல்லாருமே ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. ஆனாலும் இவங்க ஒத்துக்கல. நேருமும் செய்யணண்டி அப்படி మీరు చెయ్యరా அப்படின்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு பாய்ஸு மற்ற எல்லாருமே வந்து கேட்குறாங்க. கதை சொல்கிறேனே, அந்த ஃபிஃப்டீன் மெம்பர்ஸில் ஃபோர்டீன் மெம்பர்ஸுமே கேட்குறாங்க வந்து, இல்லைங்க இது வீடு இல்லை, இது இப்படி வச்சுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விளக்கம்லாம் வந்துட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருந்து அது பண்ணுற மாதிரி இல்லை, பிரச்சனை பண்ணோன்னே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாத்ரூம்குள்ளே பாடி வாஷ் கண்டிஷனர் பாத்ரூமில் தான் இருக்கணும். சப்போஸ் குளிக்க போகும்போது எடுத்து எல்லாரும் அப்படின்னா என்ன மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துட்டு வந்து வச்சிடறாங்க திங்ஸை. அவங்களுக்கு என்ன வேணுமோ, சோப் வேணுமோ கண்டிஷனர் வேணுமோ எடுத்துகிட்டு போயிட்டு குளிக்க போகும்போது டவல் எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் வரும்போது எடுத்துட்டு வந்து வச்சுணுன்றது தான் அங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ப்ராசஸ். அது காட்டவும் செய்வாங்க. அதாவது அதுக்குன்னு தனியாக ரூம் இருக்கும், அங்கே தான் இருக்கும் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. யாரும் பாத்ரூம் வேணா பாத்ரூம் எப்பவுமே நீட்டாக வச்சுக்குவாங்க, இல்லைன்னா க்ளீன் பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் எடுத்துகிட்டு போகும்போது மறந்துட்டா வேற யாரையா கூப்பிட்டு எடுத்து எடுக்க வைக்கணும், இல்லைனா வந்து நம்ம வந்துட்டு மறுபடியும் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து அதை எடுக்கணும் அப்படின்னும் போது கஷ்டமாக இருக்கும். மறந்துட்டா இல்லை யாரையாச்சும் கூப்பிட்டு எடுக்க சொல்லணும், அப்போ வந்து அது கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து உள்ளே வச்சுக்கிறது தானே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பாத்ரூம் திங்ஸ் பாத்ரூமில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு நியாயப்படுத்துகிறாங்க. இவங்க சொல்கிறது லாஜிக்கலாக சரியாக இருந்தாலும் அது பிக் பாஸ் வீடுன்னும் போது அத்தனை பேருக்குமான ஒரு ரெண்டு ரெஸ்ட் ரூமோ மூணு ரெஸ்ட் ரூமோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இதில் க்ளீனிங்கும் நடக்கும்னும் போது மற்றவங்களும் கஷ்டம் கொடுக்காமையும் அதே சமயத்தில் நம்மளுக்கான கம்ஃபர்ட்னு பார்க்குற இடத்துல எல்லாருமே இவங்கள மாதிரி யோசிச்சா அப்போ எத்தனை பாடி வாஷ் எத்தனை கண்டிஷனர் அங்கே ரூமில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருதுன்னும் போது இவங்க தெளிவாக பிளான் பண்ணி தான் அதை செய்கிறாங்க. பிரச்சனை வரணுன்றதுக்காக செய்யறது வேற, எனக்கு இது தெரியும் இது வேணும் நான் செய்கிறேன் அதனால பிரச்சனை வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்றது வேற, ஆனால் பிரச்சனைக்காகவே தான் நான் இதை செய்வேன் அப்படிங்கிற ஆங்கிள் அவங்க தெளிவாக செய்கிறாங்க. அப்படி தான் அந்த கண்டிஷனர் விஷயத்துலையும் நே அவ்வளோ பேர் வந்து கேட்டோம் வந்து நேருமும் செயின் அண்டி அதை என்னால் எடுக்க முடியாதுங்க, அது அங்கே தாங்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கேமரா கிட்டே எடுத்துகிட்டு வந்து இந்த பாடி வாஷ் இந்த கண்டிஷனர் தான் இந்த பிக் பாஸ்னு சொல்லி ஒரு பாத்ரூம்லேருந்து எடுத்து போய் இன்னொரு பாத்ரூம்ல வைக்கிறாங்க. ஆ மொத்தம் அவங்க வெளில எங்கேயும் வைக்க மாட்டாங்களா செல்ஃப்லலாம், அங்கே தான் வைப்பேன் அப்படிங்கிறத அவங்க செய்கிறாங்க. மற்றவங்க கேட்டப்போ இதே சொல்கிறாங்க. முட்டை பஞ்சாயத்துக்கும் யார் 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 யார்ப்பா அந்த முட்டை எடுத்தது யார்ப்பா அந்த முட்டை எடுத்ததுன்னு சொன்னால் கம்முன்னு உட்காந்து எல்லாரும் சண்டை போடட்டும்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க உண்மையை ஒத்துக்கும் போது இவங்க கூட சேர்ந்து அந்த தப்பு செஞ்சதுக்கு யார் துணை போனாங்களோ அவங்களே சேர்த்து மாட்டி விட்டுறாங்க. ஆனால் அழறது பார்த்தீங்கன்னா துணை போனவங்க அழறாங்க, நான் ஒன்றும் பண்ண என்ன எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் தனுஜா. ஆனால் தப்பு செஞ்சவங்க ரொம்ப தெளிவாக தைரியமாக இருக்காங்க. ஸோ நாமினேஷன் ப்ராசஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சஞ்சனாவை நாமினேட் பண்ணாலும் இந்த வாரம் சஞ்சனா நாமினேட் ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லை, அவங்க ஸ்ட்ராங்காக கண்டென்ட் கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. ஆப்வியஸாக நெகட்டிவ் ஃபேம் தான், ஆப்வியஸாக அவங்க அன்ஃபேராக தான் விளையாடுறாங்க, அது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இப்படி ஒரு ஆள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தால் தானே டிஆர்பி ஏறுன்றதுக்காக அவங்கள கண்டிப்பாக எலிமினேட் பண்ண மாட்டாங்க. நாமினேஷனில் வந்தாலுமே அவங்க நாமினேஷனில் வந்திருக்காங்க, ஆப்வியஸாக எலிமினேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது உள்ளே இருக்கவங்களோடது பாயிண்ட் ஆஃப் வியூவாகவும் இருக்குது. ஏன் நம்ம இவ்வளோ எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது வெளில இது எப்படி போயிருக்கோம், எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ண ஓகே, ஒரு பொண்ணு முட்டை தானப்பா சாப்பிட்ருச்சு, அவளோட பாத்ரூம் திங்ஸாக அவங்க வச்சுக்கணுன்றா, இது என்ன தப்பா அப்படின்னு சொன்னால் அது அவங்கள வரைக்கும் சரி. ஆனால் சுற்றி இருக்கவங்களுக்கு அது எந்த அளவுக்கு பாதிப்பாக இருக்குது, இல்லை சுற்றி இருக்கவங்களோட பெர்ஸ்பெக்டிவாக யோசிக்கணுன்றது தான் பிக் பாஸ் வீடு அப்படின்னும் போது இவங்க தெளிவாக கண்டென்ட்டுக்காக தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரெண்டு மூணு நாளையே பிக் இது த தெலுங்கு பிக் பாஸ் இவ்வளோ சூடு பிடிக்குதுன்னா அப்போது அந்த ரெண்டு வீடு கான்செப்ட், ஏன்னா செலிப்ரிட்டிஸ் அப்படின்னும் போது அவங்க செலிப்ரிட்டி ஆப்வியஸாக அவங்க சஞ்சனா, அப்போ வந்து அந்த ஈகோவோ இல்லை நான் இந்த வீட்டில் ஆப்வியஸாக இப்போ காமனஸும் அங்கே செலிப்ரிட்டி சைடு அங்கே உள்ளே போனப்போ நம்ம அவங்களுக்கு காமனஸ் சொல்ல முடியாது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாலே அவங்களும் ஒரு செலிப்ரிட்டி தான் அப்படின்னு சொன்னாலுமே அவங்களோட கேம் பிளே வந்து சஞ்சனாவோடது, தனுஜாவோடது, அப்புறம் பரணி அவர் வந்து நியாயமாக இருக்க ஒரு மாதிரி ஸ்டார்டிங் பேசி சண்டைக்குள்ளெல்லாம் வராரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த முட்டை பஞ்சாயத்தில் முதல் ஆள் அவர் தான் இருக்காரு, அவருக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அவரும் ஒத்துக்கிறாரு. அப்போ இவ்வளோ தெரிஞ்சிருந்து ஏன்ப்பா நீங்கள் சைலண்டாகவே இருந்தீங்க அப்படின்னு கேள்விக்கு கேட்டால் அழுதுடுறாங்க. ஸோ தப்பு செஞ்சிருக்கீங்கன்னா அதை ஒத்துக்க மாட்டீங்க, தப்பு செஞ்சிட்டீங்களே ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டால் அழறது அப்படின்னும் போது அவங்களோட விக்டிம் பிளேவும் ஒரு பக்கம் அந்த குரூப் இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது இவங்களுக்கு ஸ்ட்ராங்காக அடி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஸ்ரீஜா அப்படிங்கிறவங்க நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, ஸ்ட்ராங்காக கேட்குறாங்க. அதில் என்ன காமெடினா செய்யறதெல்லாம் இவங்க சஞ்சனா செஞ்சுட்டு ஸ்ரீஜாவை சைக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களை என்ன சொல்லணும்? ஓகேங்களா? ஸோ இது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒன்று எக்ஸ்ட்ரீம் அன்ஃபேராக விளையாடி ஜெயிக்கணும், இல்லைனா எக்ஸ்ட்ரீம் ஃபேராக விளையாடி எல்லாரும் டார்கெட் பண்ணாலும் கார்னர் பண்ணலாம் என் ஸ்டாண்டில் தெளிவு அப்படின்றத தெளிவாக வந்து ஒரு ஒரு இடத்துல ஸ்ட்ராங் எடுக்கணும். ஸோ அவங்க கண்டென்ட் ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும் தான் டிஆர்பி ரேட்டிங்க்கு கமர்ஷியலாக டீம் எதிர்பார்ப்பாங்க. அப்படின்னும் போது இந்த வாரம் யார் நாமினே எலிமினேட் ஆவாங்கன்றது வேற, ஆனால் ஒரு நாமினேஷனுக்குள்ளே என்ன சொல்கிறது வர்றதுக்காகவோ இல்லை வந்துட்டு அங்கே ஸ்டாண்ட் எடுத்து நான் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்காகவோ இவ்வளோ அன்ஃபேராக இப்போயே ஆரம்பிச்சிருவீங்களாப்பா, இன்னும் போக போக எவ்வளோ இருக்குது, இது வெறும் ஆரம்பம் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது சஞ்சனாவோட ப்ளே. அப்படி இருக்கும்போது தமிழ் பிக் பாஸில் நாமினேஷனை எப்படி கொண்டு வருவாங்க? ஜஸ்ட் லைக் that எப்பயும் போல் வாயில் வடை சுடுற கதையாக இவங்க இதை பண்ணாங்க அவங்க இதை பண்ணாங்க இவங்க பண்ணுறது பிடிக்கல அவங்க பண்ணுறது பிடிக்கலன்னு வாயில் மட்டும்தான் வடை சுடுற மாதிரி தான் நாமினேஷன் ப்ராசஸ். இத்தனைக்கும் ஓப்பன் நாமினேஷன் வச்சாலும் வாய் திறக்க மாட்டாங்க. சை தெளி தெளிவாக வெளியில் ரூமில் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு பிக் பாஸ் முன்னாடி நாமினேட் பண்ணாலும் வாய் திறக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸில் நாமினேஷனே ஒரு டாஸ்க்காக வச்சு பண்ணுறாங்க. நீங்கள் மற்றவங்கள நாமினேட் பண்ணுறதுக்கு நீங்கள் தகுதியானவங்களாக இருக்கணும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுற இடத்துல அது வருது. சரிப்பா, இதெல்லாம் ஓகே. இப்போ தெலுங்கு பிக் பாஸில் இந்த அப்டேட் இருக்குது, தமிழ் பிக் பாஸில் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தா இந்த நாமினேஷனுக்கு சம்மந்தப்பட்ட ப்ராசஸே ஒன்று இருக்குங்க தமிழ் பிக் பாஸில். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Srikanth Deva அவர் மியூசிக் டைரக்டர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மியூசிக்கு. அப்படின்னும் போது அவர் வந்து உள்ளே வரப்போகிறார் பிக் பாஸில், கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Yuvan மயில்சாமி மயில்சாமி இருக்காரு இல்லைங்களா, அவர் ஆக்டர் பார்த்தீங்களா, அவரு அவரோட பையன். ஸோ அவங்க ரெண்டு பேருமே வரப்போகிறாங்க அப்படின்னும் போது இதில் Srikanth Deva ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிட்டார் போல. ஆனால் அவரால் ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் விளையாட அவர் கொஞ்சம் ஃபே கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாருன்னும் போது போன வாட்டி எப்படி ஃபேட் மேன் உள்ளே அனுப்பிச்சிட்டு பெருசாக டாஸ்க்லாம் விளையாட முடியல செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே இவரை எதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா, இவர் சரி பாட்டு பாடுவார், மியூசிக்கில் கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணுவார் அப்படி இப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே எப்படியுமே ஃபர்ஸ்ட் வீக் எலிமினேஷனுக்கு ஒரு ஆள் தேவை கண்டிப்பாக. அது எல்லா பிக் பாஸ்லேயுமே இப்போ இப்போ இவங்க தெலுங்கு பிக் பாஸில் கூட சஞ்சனா சஞ்சனான்னு சொன்னால் சஞ்சனா கண்டென்ட் கொடுத்துட்டா வரப்போகிறதில்ல. இப்போ வேறு யார் மாட்டுவாங்கன்றதுக்கு யாரோ ஒருத்தர் வேணும் ஃபர்ஸ்ட் எலிமினேஷனுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் வீக்கில் அந்த ஒன் வீக் கேம்லேயே நம்ம ஆளுங்களாம் வந்து தமிழ் பிக் பாஸில் வந்து கேமே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல கேமே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல இனிமேல் தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னும் போது தெலுங்கு பிக் பாஸில் ரெண்டு மூணு நாள் யார் யாரெல்லாம் கேம் ஆட போகிறாங்கன்றதை அங்கங்கே அங்கங்கே புட்டு வச்சுட்டாங்க அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில். இதில் யாரெல்லாம் கேம் ஆடலை சைலண்ட்டாக இருக்காங்களோ அவங்கள யாரையோ தான் வெளில தள்ள போகிறாங்க எலிமினேஷனில். அப்போது Srikanth Deva அப்படின்ற எப்பவுமே வந்து வயசானவங்க இல்லைனா வந்து பெருசாக எதுவும் அந்த ஒன் வீக் பர்ஃபார்ம் பண்ணாதவங்க அந்த மாதிரி. அப்புறம் போன வாட்டியில் பார்த்தீங்கன்னா ரியா ரிவ்யூவராக உள்ளே போனாங்க, டக்குன்னு அவங்களையும் டக்குன்னு ஒரு வாரத்துலேயே அனுப்பிச்சிட்டாங்க வைல்டு கார்டு அப்படின்னும் போது ஒரு சிலர் அந்த டைம் எடுத்து அந்த ஒன் வீக்குள்ளேயே அந்த பிக்கப் ஆகலை அப்படின்னா பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் மெதுவாக பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்கும். அது அவங்கவுங்க லக்கை பொறுத்து டீமோட டெசிஷனை பொறுத்து அப்படின்னு சொன்னாலுமே இவர் ஸ்ரீகாந்த் தேவாவையும் மோஸ்ட்லி உள்ளே விடுற மாதிரி விட்டுட்டு ஃபர்ஸ்ட் வீக் எலிமினேஷனில் எடுத்துருவாங்க. அதுக்காக தான் அவர் உள்ளே அனுப்புகிறாங்க. இல்லைன்னா அவருக்கு டாஸ்க்கும் விளையாட முடியாது பெருசாக. அவர் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பெருசாக ட்ரெண்டிங் இருக்காரான்னு எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் வீக் எலிமினேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பா, அதுக்கு யாரை பிடிச்சி போடலாம் அப்படிங்கிற மாதிரி இவரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு டாக் போகுது. அது உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கு தெரியாது. ஒருவேளை அது தெரிஞ்சே கூட அவர் வரலாம், இல்லை தெரியாமல் வந்துட்டு எலிமினேட் ஆகலாம் அப்படின்னும் போது, இல்லை அப்படி யோசிச்சு பிக் பாஸ் டீம் உள்ளே அனுப்பிச்சாலுமே அவர் போய் எதிர்பார்க்காத விதமாக எதிர்பாராதது எதிர்பாருங்கன்ற மாதிரி அவர் ஏதாவது கண்டென்ட் கொடுத்து வேற யாராவது அந்த ட்ரிக்கில் அந்த ட்ராப்பில் மாட்டலாம் அப்படின்னும் போது ஸ்ரீகாந்த் தேவாவை இதுக்கு தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கும் போகுதுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வந்து இவங்க அகமது மீரான் அவரும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டாருங்க. ஸோ விஜய் சோபனா அவங்களும் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஸோ ரெண்டு வீடு கான்செப்ட் தான் வரப்போகுது அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்கே ஒரே வீடாக வைப்பாங்களோ அப்படின்னும் போது ரெண்டு வீடு கான்செப்ட் கண்டிப்பாக பஞ்சாயத்து வரும். ஆனால் அந்த ரெண்டு வீடு கான்செப்ட் எந்த மாதிரி கான்செப்ட் வைக்கிறாங்க, ஒர்க் அவுட் ஆகுதா ஆகலையான்றது தான் விஷயம். ஸோ போன வாட்டி அந்த பாய்ஸ் வெஸ் கேர்ள்ஸ் சரியாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி வந்து இப்போ இந்த ஹவுஸ் ஓனர்ஸ் வெஸ் டெனன்ஸ் தெலுங்குல போட்டிருக்காங்க. ஆனால் அது காமனர்ஸ் வெஸ் செலிபிரிட்டிஸ் இங்கே மோஸ்ட்லி எல்லாம் மோஸ்ட்லி விஜய் டிவி ப்ராடக்ட்ஸாக இருக்காங்க. ஸோ எந்த மாதிரி தீம் கொண்டு போகிற கொண்டு வர போகிறாங்கன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக ரெண்டு வீடு இருக்கும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸ்க்கான ஸ்பான்சர்ஸும் தமிழ் பிக் பாஸ்க்கான ஸ்பான்சர்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால போன சீசனை விட கண்டிப்பாக இந்த வாட்டி தமிழ் தமிழ் பிக் பாஸ் வந்து கொஞ்சம் நிறைய ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எதிர்பார்க்கலாம் அப்படின்னும் போது ஸ்பான்சர்ஸும் நிறைய இருக்காங்க அப்படின்னும் போது கேமே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்காக என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஏன்னா தெலுங்கு பிக் பாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மா மாருதி சுசுக்கி அந்த மாதிரிலாம் ஸ்பான்சர்ஸ்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு பார்க்க முடியுது. வீடும் வந்து அங்கே வித்தியாசமாக இருக்குது. அதான் அவுட் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது ஒம்பது பேர் வெளியில் தான் படுக்கணும் அவுட் ஹவுஸ். வீட்டு பிக் பாஸ் என்னதான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே படுத்துக்குவாங்கப்பா, வீட்டில் இந்த சைடு ஒரு பெட்ரூம் தனியாக இருக்கும், அந்த சைடு ஒரு பெட்ரூம் தனியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது போக, தெலுங்கு பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வெளியில தான் படுக்கணும், வீட்டுக்கு வெளியில தான் அவங்களுக்கு பெட்டு போட்டிருக்காங்க. அவங்க அவுட் ஹவுஸ் மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அவங்க டெனன்ட்ஸ்ன்னும் போது உள்ளே போய் அவங்க தண்ணி குடிக்கணும்னாலோ ஏதோ பேசணும்னா கூட பர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ளே போகணும். ஹவுஸ் ஓனர்ஸ் பர்மிஷன் கொடுத்தா தான் உள்ளே போகணுன்ற ஆங்கிளில் தான் இருக்குது. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க போகிறதுக்கே போன வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த கோடு போட்டுட்டு இந்த சைடு அந்த சைட்லாம் சொன்னாங்க. எல்லாம் அப்படியே கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அந்த மெயின் டோரை திறந்துட்டு உள்ளே போனனாலே பர்மிஷன் கேட்டு தான் போகணும் போது அந்த அலப்பறைக்கு நடுவில் தான் இந்த முட்டை பஞ்சாயத்துலாம் நடந்திருக்குன்னா பாருங்க. போகக்கூடாதுன்ற இடத்துல இவங்க வெளியிலேருந்து உள்ளே போய் சைலண்ட்டாக சாப்பிட்டு வெளியில் வந்திருக்காங்க. அப்போ அங்கே உள்ளே இருக்க ரெண்டு பேர் சமைச்சவங்களும் அதுக்கு வந்து துணை போயிருக்காங்க. ஆனால் அதை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா வீடே சண்டை போடட்டும்னு வேடிக்கை பார்க்குற அளவுக்கு இவங்க ஒரு விஷயத்த கன்னிங்காக செஞ்சுருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க எப்படிப்பட்ட ஆளாக இருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஆளுங்களால் டிஆர்பி ஏறுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அது அன்ஃபேராக இருக்கும் அப்படின்னும் போதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இவங்களை டெஃப் இவங்களுக்கான ஸ்ட்ராங்கான டஃப் கொடுக்க ஆப்போசிட் சைடில் ஒரு ஹானஸ்டாவோ அவ்வளோ வந்து தெளிவாக பேசக்கூடிய ஆளோ ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய ஆளோ இருந்தால் மட்டும்தான் அந்த கேமை மேலுக்கு கொண்டு போக முடியும். அப்படின்னும் போது ஃபேரான ஒருத்தங்க அங்கே ஸ்ட்ராங்காக வந்து நிற்கணும் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு இந்த சைடில் ஸ்ரீஜா கொஞ்சம் நல்லா தெளிவாக பேசுகிறாங்க, ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க டெனன்ட் அதாவது காமனஸ் சைடில் அப்படின்னு சொல்லும் போது ஹவுஸ் ஓனர் சைடில் தெரியலங்க எப்படி போகுதுன்னு பார்க்கணும். ஸோ அதுதான் எப்பவுமே பிக் பாஸில் நீங்கள் வந்து ஆரி சீசனில் கூட பார்த்தீங்கன்னா ஆரி சார் வந்து எவ்வளோ ஹானஸ்ட்டாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஹானஸ்ட்டாக இருப்பார். ஆனால் பாலா சார் வந்து எவ்வளோ அநியாயம் பண்ண முடியுமோ அட்ராசிட்டி பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் அப்போ வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்து ஃபினாலேயில் வந்து யார் வின் பண்ண போகிறாங்கன்னு வரும்போது ஆப்வியஸாக ஃபேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்திருக்கும். இருந்தாலுமே அதுக்கான டஃப் கொடுக்க ஒரு ஆள் அங்கே வேணும்ல அப்படின்னும் போது தான் ஒரு விஷயம் வந்து இருக்காங்களான்னும் போது அது அது பிக் பாஸ் வீடே அதை ட்விஸ்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி விட்டு போய் கேளுங்க கேளுங்கன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அதே சமயத்தில் அந்த சான்ஸே கிடைச்சாலும் எல்லாரும் வந்து கேட்டுட்டு, ஏன்னா சோஷியல் மீடியா அவங்களுக்குள்ள தெரியாது இல்லை அவங்க என்ன பண்ணுற, இப்போ இவங்க மாதிரி ஆள்லாம் ட்ரெண்ட் ஆகணும் அவ்வளோதான். அது பாசிட்டிவ் ஆனா நெகட்டிவ் ஆனா என்ன, ஒரு கண்டென்ட் போகுதா டிஆர்பி வருதா அப்படின்னு சேனலுக்கு இருந்தாலும் உள்ள அவங்களுக்கான பர்சனலாக நம்ம வெளில தப்பாக தெரிஞ்சிடக்கூடாதுன்ற ஆங்கிள்லேயே விளையாடினாங்கன்னா அது கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு விளையாடுவாங்க, அந்த ஹெசிடேஷன் இருக்கும். இல்லை தப்பாக தெரிஞ்சாலும் பரவாயில்ல நான் அடித்து விளையாடுவேன், நான் தெளிவாக தான் இந்த தப்பே பண்ணுறேன், அப்புறம் தெரியறதுக்கு என்ன அப்படின்லாம் பண்ணாங்கன்னா அவங்க தெளிவாடுவாங்க. இந்த ரெண்டும் இல்லாமல் நான் கேமும் அடித்து விளையாடணும், ஆனால் நியாயமாகவும் வெளியில் பாசிட்டிவாகவும் போகணும், அதே சமயத்தில் நடிக்கவும் கூடாது, நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது உள்ளேருந்து வர ஒரு ஆட்டிடியூடாக மட்டும்தான் அந்த பாசிட்டிவ் வரும்னா, இந்த சைடில் சஞ்சனா மாதிரி ஆளுங்க கேமுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்றத விட மோஸ்ட்லி இதை பிளான் பண்ணியே அவங்க வந்திருக்கலாம் அப்படின்னும் போது ஸோ இதுக்கான டஃப் வந்து எப்படி வரப்போகுது ஹவுஸ் ஓனர் சைட்லேருந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நம்ம தமிழ் பிக் பாஸும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ்லாம் இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற கண்டஸ்டன்ஸாக மாதிரி தான் தெரியுது. போன வாட்டியை விடவும் யார் யார் அடித்து விளையாடுறாங்க, இல்லை அவங்க அடிக்கும்போது அந்த அடிக்கு யார் இந்த சைட் சரியான பதிலடி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். அதுலேயும் அவங்க தெலுங்கு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை சண்டைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ராலும் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே சிரிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க. மற்றவங்க சண்டை, அதாவது அங்கே என்னோ சண்டை நடக்குது, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த சண்டையை நான் ரசிக்கிறேன்னா வேற. ஆனால் அந்த சண்டைக்கு காரணமே அவங்க தான் போது அதை தெளிவாக பிளான் பண்ணி பண்ணிட்டு மற்றவங்களை சண்டை போடுறதையும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மெதுவாக பொறுமையாக போய் எந்த எக்ஸ்ப்ரெஷனும் இல்லாமல் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் ஜஸ்ட் ரெஸ்பான்ஸ் மட்டும், ரெஸ்பான்ஸ் கூட என்ன, ஆமாம் நான் சாப்பிட்டேன், தேவைப்பட்டது சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டது அவங்களுக்கு தெரியுமே, பரணிக்கு தெரியும், தனுஜாக்கு தெரியும், ராம்க்கு தெரியும் அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறது இருக்குது இல்லைங்களா. இது சாதாரணமாலாம் பண்ண முடியாதுங்க. ஓகே, பார்க்கலாம். தமிழ் பிக் பாஸ் இதுக்கு தெலுங்கு பிக் பாஸ்க்கு எவ்வளோ டஃப் கொடுக்க போகுதுன்றதை நம்மளும் பார்க்க தான் போகிறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ். வேறு ஏதாவது அப்டேட் வந்தால் உங்கள் கூட வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks guys. Thank you.